Hello viewers, Siragadikka Aasai today episode. இந்த இடத்துல முத்து இருந்துட்டு வராங்க. உடனே மீனா இருந்துட்டு எங்க இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாமே மீனா வந்து சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிறேன்? ஆமாம் சரி, இனி ஏதாச்சும் பெரிய பிரச்சனை வந்து பார்த்துக்கலாம் சரியா, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த பொம்பளை பண்ணுதான்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த புது வீட்டுக்கு போகிறாங்க. விஜய் ஐயோ எவ்வளோ பெரிய வீடு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. மனுஷு சூப்பராக இருக்கு மனுஷு வீடு மாளிகை மாதிரி இருக்குன்றாங்க. பார்த்தீங்கன்னாங்க என் புள்ள எவ்வளோ பெரிய வீட்டை வாங்கியிருக்கான் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. வீட்டோட ஓனர் உள்ளே வாங்க அப்படின்ட்டு சொல்லி உள்ளவும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. வீட்டோடைய ஓனர் இருந்துட்டு இது நல்ல வீடு அப்படின்ட்டு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாமே சைன் போட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டுமே கொடுத்துறாங்க. அப்படியே வச்சு ஆனந்த கண்ணியில் அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் மொத்தமாக இந்த இடத்துல மனோஜ் மொத்தமாக ஏமாந்த போகிறாங்கன்ற விஷயம் தெரியாத இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவசர அவசரமாக பணத்தெல்லாம் பேக் பண்ணிட்டு அங்கேருந்து அவங்க கிளம்புறதுக்கான இதை பண்ணிட்டு இருப்பாங்க. மனோஜ் ரோஹிணி கட்டி பிடிச்சி வச்சு முத்தமெல்லாம் கொடுத்து சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க ரெண்டு பேருமே கிளம்பி போயிட்டுறாங்க. போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு முத்து குறுக்க வரவும் கார் அடிச்சுட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் வராங்க. அதுக்கப்புறம் மனோஜ் பேசி அங்கேருந்து அமுச்சு விட்டுருவாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி அந்த இடத்துல பேசிட்டு இருக்கவும், இவங்க கிட்ட தாண்டா நான் வீடு வாங்கியிருக்கேன், இவங்க தானே வீடு கொடுத்துருக்காங்க, வீடு இவ்வளோ பெரிய வீடை கட்டி உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஏன் அவங்க வாடகை காரில் போகணும், ஏதோ அவங்களுடைய கார் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகிட்டு அவங்க வாடகை காரில் கூட போயிருக்கலாம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிட்டு ஆக்கிட்டு இருக்க பார்த்தியா, இதெல்லாம் கொஞ்சம் கூட ஓவர் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்து இந்த வீடு இப்படி இருக்கு அப்படி இருக்கு, மனோஜ் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய வீடு வாங்கிட்டா, யாராச்சும் இது மாதிரி வாங்குவாங்களா அப்படின்ட்டுலாம் விஜய் பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. ஆமா வேறு யாரும் வாங்க மாட்டாங்க, உங்க புள்ள மட்டும்தான் இந்த மாதிரி வீடே வாங்குவாங்க அப்படின்ட்டுலாம் முத்து நக்கல் அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பீச்சுக்கு போறாங்க ஸ்ருதி, அதுக்கப்புறம் ரவி மீனா எல்லாம் ஸ்ருதி பீச்சுக்கு போயிட்டு பார்த்துட்டு வராங்க, ரொம்ப அழகா இருக்குன்ட்டுலாம் சொல்லி. அதுக்கப்புறமா இந்த இடத்துல பார்த்தியா ஸ்ருதி எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க. இதெல்லாம் என்ன, இந்த விட நாங்கள் எவ்வளோ பெரிய வீடெல்லாம் போய் பார்த்துருக்கோம் அப்படின்ட்டுலாம் சொல்லி நக்கலாக பேசிட்டு அந்த இடத்துல கிண்டல் பண்ணிட்டு போயிடுவாங்க. விஜய்க்கு செம அசிங்கமாயிடுது. அதுக்கப்புறமா எல்லா விஷயங்களுமே பேசி அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை இருந்துட்டு விஜயா என்ன விஜயா பேசிட்டு இருக்க, ஒன்றும் பேசல அப்படின்ட்டு கிளம்பி போயிடுவாங்க. ஸ்ருதி நீங்கள் அத்தைக்கு பதில் பதில் பேசுறீங்க, அப்படியெல்லாம் பேசினாதான் இங்கெல்லாம் இருக்கவே முடியும் அப்படின்றலாம் சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஒரு பேர் வைக்கணுமா, உன் பேரே வச்சிடலான்னு விஜயாவுக்கு அப்படியே சந்தோஷம். அதுக்கப்புறமா பார்க் ஃப்ரெண்ட் இருந்துட்டு மனோஜ் நீ நல்ல நண்பர் வந்துட்டு நீ இப்படி வருவேன்னு நினச்சி பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஏ மீனா வாங்க போய் எனக்கு ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வந்தாங்க. எல்லாம் சுகர் எல்லாம் இருக்கு, பாலும் இருக்கு, பார்த்துட்டு வந்த அத்தை அது எப்போ பால்னே தெரியல எப்படி அத்தைன்றாங்க. அதுக்கப்புறம் சரி போட்டு எடுத்துட்டு வரணுவாங்க. உடனே ஸ்ருதி போய் காதில் ஒன்று சொல்லவும் அப்படியே விஜய் பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.